அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியின் நாயகனான சித்திரகுப்தனை பற்றின வரலாறு தான் நம்ம வந்து இன்னைக்கு ஆன்மீக தகவலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி தினம்தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஊரில் தெருக்கள் தோறும் ஆங்காங்கே பந்தல் அமைச்சு பந்தலில் இரவு நேரம் பெரியோர்கள் சிலர் அமர்ந்து இந்த சித்திரகுப்த நயினார் கதை படிப்பார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக அமர்ந்து விடிய விடிய இந்த கதையை கேட்டுக்கொண்டிருப்பார்களாம். கதை படித்து முடிக்க கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் ஆகிவிடும். ஆனால் இது புண்ணிய கதை, கேட்பதற்கு நல்லது என்று கூறுவார்கள். சித்திரகுப்தன் என்பவன் நம் வாழ்வில் நாம் செய்த பாவ புண்ணிய பலன்களை கணக்கிட்டு நமது வாழ்நாள் மற்றும் வாழ்க்கை முடிந்த பின் சொர்க்க வாழ்வா நரக வாழ்வா என தீர்மானித்து யமதர்மராஜனுக்கு சொல்வார். அந்தந்த வீதியைச் சேர்ந்த பெண்கள் சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, பணியாரம் என தயாரித்து கதை கேட்க வந்தவர்களுக்கு வீடு திரும்புகையில் கையில் கொடுத்து அனுப்புவார்களாம். சித்ரா பௌர்ணமி அன்று அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு என்றும் கூறுவார்கள். இதன் காரணமாகவே இவ்வாறு செய்தார்களாம் அந்த காலத்து பெண்கள். சித்திரகுப்த சுவாமியின் வரலாறு நான்கு விதமாக கூறப்படுகிறது. பார்வதி அம்பாள் சித்திரம் எழுதி உயிர் கொடுத்தார். சித்திரத்தில் இருந்து உயிர் பெற்றதினால் சித்திரகுப்தர் என பெயர் பெற்றார் அப்படின்னும், காமதேனுவின் வயிற்றில் உதித்தார் என்றும், அதனால் பசும்பால் பசும் தயிர் இவருக்கு அபிஷேகம் நைவேத்தியம் செய்யக்கூடாது, எருமைப்பால் எருமை தயிர் தான் அபிஷேகம் நைவேத்தியம் செய்ய வேண்டும் என்றும் சிலர் கூறுவர். சித் என்றால் மனம், அப்தம் என்றால் மறைவு என்றும் பொருள். மனிதனுடைய உள்மனதில் மறைவாக இருக்கக்கூடிய எண்ணங்களின் அடிப்படையில் அவரவரின் வாழ்க்கை முறைகளை அமைத்து தருபவர் சித்திரை மாதத்தில் பிறந்த புத்திரன், சித்திரை புத்திரன். இதர் இதனால் கா நாளடைவில் சித்திரகுப்தன் என பெயர் பெற்றார். தனியொரு நபராக கோடிக்கணக்கான மக்களின் பாவ புண்ணியங்களை மேற்கொள்ளும் பணி கடினமாக இருக்கவே ஈசனிடம் யமதர்மன் வேண்டிக் கொள்ளும் பொருட்டு அருகில் நின்றிருந்த பிரம்மனிடம் யமதர்மனுக்கு ஒரு உதவியாளனை தர வேண்டியது உமது பொறுப்பு என்றார். இதனை யமனின் தந்தையான சூரிய பகவானுக்குத்தான் அச்செயலை ஈடேற்றும்படி செய்ய இயலும் என அறிந்த பிரம்மா சூரியனுக்குள் ஒரு அக்னியை தோற்றுவித்தார். மனதுக்குள் புகுந்த மாயத்தால் காதல் ஏற்பட்டு அதன் பொருட்டு சூரியன் வானில் சஞ்சரிக்கும் போது எதிர்பட்ட வானவில்லை ஏழு வண்ணங்களை ஒருங்கிணைத்து ஒரு பெண்ணாக உருமாற்றி அப்பெண்ணை நீலாதேவி என்று பெயரிட்டு அவளுடன் வாழ்ந்து வந்தார். அதன் காரணமாக ஒரு சித்திரை திங்களில் பௌர்ணமி நாளில் பிறந்த புத்திரனுக்கு சித்திரை புத்திரன் என்று பெயரிட்டனர். அந்த குழந்தையின் இடக்கையில் ஏடும் வலக்கையில் எழுத்தாணியுமாக தோன்றினார். வானவில்லான அவரது தாயின் பல வண்ணங்களை உணர்த்தும் பொருட்டுதான் சித்திரகுப்தருக்கு பல வண்ண துணியை சாத்துவார்களாம். சித்திரகுப்தர் காஞ்சியில் சிவபெருமானை கடுமையாக பூஜை செய்தார். அதன் பயனாக அறிவாற்றலும் எல்லா சித்திகளும் கிடைத்தன. ஆகவே தனது சக்தியினை சோதிக்க விரும்பி படைப்பு தொழிலை மேற்கொள்ள ஆரம்பித்தார் பிரம்மா. பிரம்மா உட்பட அனைவரும் அதிர்ந்தனர். இதனை சூரியனிடம் தெரிவித்தனர். உடனே சூரியன் மகனிடம் மக்களின் இரவு பகல் என்று பொழுதினை கணக்கிட்டு மக்களின் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துபவன் நான். அதே போல நீ மக்களின் கணக்கினை அதிலும் பாவ புண்ணியத்தை கணக்கெடுப்பாயாக.
படைப்பு தொழில் உனக்கன்று, அது பிரம்மனின் தொழில் என அறிவுறுத்தினார். மேலும் மகனுக்கு திருமணம் செய்தால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருவான் என்பதை உணர்ந்த சூரியன் சித்திரகுப்தருக்கு மனைவியாக வரவேண்டி தவம் புரிந்த கன்னியர்களான சிவாம்சத்தில் உதித்து சத்திரிய தர்மத்தை வகித்த மாய பிரம்மனின் மகள் நீலாவதி, அந்தணர் தர்மத்தை வகித்த விஸ்வபிரம்மாவின் மகளான கர்ணகி ஆகியோர் தன் மகனுக்கு ஏற்ற மனைவியர் என்று திருமணம் செய்வித்தார். சித்திரகுப்தன் பணியினை மறந்து சந்தோஷமாக குடும்பம் நடத்தியதில் கலவரம் அடைந்த யமதர்மன் நேராக தந்தை சூரியனிடம் சென்று தன் குறையை விளக்கினார். சித்திரகுப்தனின் பொறுப்புகளை விலக்கி யமதர்மனுக்கு உதவி புரிய அனுப்பி அனுப்பி வைத்தார். தன் மனைவியருடன் யமபுரிக்கு புறப்பட்ட சித்திரகுப்தர் அங்கே அமர்ந்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எந்த தவறும் வராதபடி இப்பொழுதும் கணக்கெடுத்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு கதை சொல்வதன் முக்கிய நோக்கம் மக்கள் பாவம் செயல் செய்யும் எண்ணத்தை விட்டு புண்ணிய செயலில் ஈடுபட வேண்டும் என்ற நல்ல எண்ணம் மேலோங்கவே. எனவே நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்து நற்பலன்களை பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.